இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஹைவே வந்து பார்த்திங்கன்னா Singaperumal கோயிலுங்க. Singaperumal கோயிலுன்றது இந்த இடத்தோட பேரே தான். மறைமலை நகர் தாண்டின உடனே இந்த Singaperumal கோயில் பஸ் ஸ்டாப்பே Singaperumal கோயில்னு தான் வரும். இந்த பிஸியான டிராஃபிக்கான ஒரு பிளேஸுக்கு நடுவில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மார்க்கெட்டு ஜோன். இது மார்க்கெட் உள்ளே தான் வருவீங்க. அந்த ஹைவேஸ்லேருந்து மார்க்கெட் மார்க்கெட் உள்ளே வந்தோடனே இங்கே ஒரு அற்புதமான கோயிலுங்க. இது கோயிலோட சைடு என்ட்ரன்ஸுங்க. ஸ்ட்ரெயிட் என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் ஒரு வீடுங்களுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர் படுத்துகிட்டு இருப்பாருங்க. நிறைய பேருக்கு இங்கே ரங்கநாதர் இருக்கிறதே தெரியாது. வெறும் Singaperumal மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த ரங்கநாதர் வந்து பியூட்டிஃபுல்லாக இருப்பாருங்க. இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பாடலாத்திரி நரசிம்மர் கோயில், Singaperumal கோயில்னும் அழைப்பாங்க. படலானா சிவப்புன்னு அர்த்தங்க. ஆத்திரினா மலைன்னு பொருள். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குன்றுல குடைவரை கோயிலாக தாங்க இது இருக்குது. அதனால தான் பாடலாத்திரி நரசிம்மர்னு சொல்கிறாங்க. செங்கல்பட்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க. கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் இந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குன்று இருக்கிற மாதிரியே தெரியாது. ஒரு இது ஒரு சீக்ரெட் பிளேஸ் மாதிரிங்க. இது வெளியேருந்து பார்த்தா தெரியவே தெரியாது. எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட கோயிலுங்க இது. பாடலாத்திரி நரசிம்மர் கோயில், Singaperumal கோயில் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார் நரசிங்க தேவர், நரசிங்க விண்ணகர் ஆழ்வார் இந்த மாதிரி பேர்களாலையும் இந்த கோயில் வந்து அழைக்கப்பட்டதுங்க. பத்தாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸு, சுவரில் வந்து கல்வெட்டுகள் வந்து ராஜராஜ சோழன் காலத்து நன்கொடைகளை பற்றிலாம் குறிக்குதுங்க. ஆடுகள் மாடுகள்லாம் அவங்க கொடுத்ததெல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. இந்த குன்றுலேயே வந்து கல்வெட்டாக Narasimar வந்து மூலவராக இருப்பாருங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார். கோயில் வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கு திறப்பாங்க. நடுவில் ஆனால் டைம் இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிலேருந்து ஒம்போதரை மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்க நைவேத்தியம்லாம் வச்சு இவங்க வந்து பூஜைலாம் பண்ணி முடித்த பிற்பாடு தான் மறுபடியும் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் நம்மளை பார்க்கலாம். அதுக்கப்புறமா திரும்பி ஈவினிங் தாங்க நாலரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. எட்டரை மணி வரைக்கும் கோயில் இருக்குங்க. இந்த குன்றை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. நம்ம சுற்றி வந்து கிரிவலம் வரலாம். இங்கே இந்த கோயிலோட சிறப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு மகரிஷியை பற்றி நம்ம வந்து பார்ப்போங்க. இந்த மகரிஷி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜபாலி மகரிஷி. இவரை பற்றி நம்ம சொல்லணும்னா ராமாயண காலத்துக்கு போகணுங்க. ராமர் வந்து வனவாசம் கிளம்புறாரு. அப்போது வந்து பரதர் வந்து வேண்டாம், போக வேண்டாம், நீங்கள் வந்து திரும்பி வந்துடுங்க அப்படின்ட்டு ராமரை வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறார். பரதரோட ஜபாலி மகரிஷியும் கூட போகிறார். இவர் வந்து அப்போ மகரிஷிலாம் இல்லைங்க, இப்போது அவர் வந்து நாஸ்திகம் பேசுகிறவர். அவர் இன்றைய காலகட்டத்தில் என்னென்னலாம் வந்து பேசுகிறாங்களோ அதை வந்து ராமாயணத்திலேயே அவர் ராமர்கிட்டேயே பேசியிருக்கார். அவர் பெருமாளை இங்கே தரிசனம் பார்க்கலாங்க. படிக்கட்டு ஏறின உடனே இங்கே பெருமாளை பார்த்துட்டு அப்படியே மேலே போகலாம். இவர் வந்து இந்த மாதிரி நாஸ்திகம் பேசுகிறத பார்த்த உடனே ராமர் வந்து எப்படி கிருஷ்ணர் வந்து கீத உபதேசம் பண்ணாரோ, ராமர் வந்து இவருக்கு ஜபாலிக்கு அவருக்கு அவருக்கு வந்து என்னென்னலாம் சொன்னாரோ அவ்வளோத்துக்கும் அவர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாருங்க. இந்த வீடியோவோட டியூரேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அதனோட இன்டெப்த்துக்கு போல் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த உபதேசம்லாம் கேட்ட பிற்பாடு ஜபாலி ம மகரிஷி வந்து மனம் திருந்தி அவர் வந்து கடவுளை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டார். இன்னொரு வருஷனில் என்ன சொல்லுதுன்னா, அவர் ராமரை வந்து திரும்பி வந்து அவர் வர வைக்கிறதுக்காக வேண்டி தான் அப்படி பேசினார் அப்படின்றதும் வந்து சில பேர் சொல்கிறாங்க. இந்த ஸ்தல வரலாறு போர்டுலேயும் அவர் ஜபாலி மகரிஷியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆறு தத்துவங்களில் ஒன்றான நியாய தத்துவத்தை நிலைநிறுத்தியவர்னு பேர் வாங்கினாருங்க. அதுக்கப்புறமா இவர் பேரில் ஒரு ஊர் இருக்குது, இவர் பேரில் கோத்திரமே இருக்குங்க. இவர் வந்து திருப்பதியில் வந்து தவம் புரிஞ்சதாக சொல்கிறாங்க. இந்த Singaperumal கோயில் ஊரும் ஒரு டைமில் காடாங்க காடாதாங்க இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தவம் புரிஞ்சு நரசிம்மரை வந்து இரண்யகசிபு வந்து வதம் செஞ்சார் பார்த்தீங்களா, அந்த இதுலேயே அந்த உருவத்திலேயே வந்து இவருக்கு வந்து தரிசனம் வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு தவம் புரிகிறார். அந்த தரிசனம் நிறைவேறின இடம் இதுதாங்க. மகாவிஷ்ணு பத்து அவதாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பையன் பிரகலானந்தாக்கா வேண்டி ஒரு செகண்டு கூட இல்லை, அதுக்குள்ளே எடுத்த அவதாரம் தாங்க இந்த Narasimar அவதாரம். இதனால்தான் நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்மை துன்பங்களிலிருந்து காத்து ரட்சிக்கும் கலியுக வரதராக விளங்குகிறார். எனக்கு வீடு இங்கே பக்கத்தில் இருக்கனால நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இந்த கம்பிலாம் கிடையாது. இவங்க இது வந்து கடவுள் இருக்க இடம்னு தெரியாமல் பாறைங்களில் க இது வச்சு ஏறுறதுனால இந்த கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் இடுக்கில் நடுவில் வந்து இங்கே இருக்கிற ஸ்தல மரம் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சல் மரம். ஆண்டாள் வந்து நாச்சியார் திருமொழியில் வந்து இந்த மரத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டி வழிபடுறாங்க. இந்த திருமண இதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்ற இதுக்கெல்லாம் வந்து இங்கே கயிறு கட்டினா அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இங்கே இருக்கிற Narasimar வந்து பார்த்திங்கன்னா, நான் போன வாட்டி வந்து Lakshmi Narashimar வந்து பழைய சேவாரம் வீடியோ போட்டிருப்பேன். அப்போவே இந்த கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த Narasimar வந்து உக்கிரமாகவும் ரொம்ப பெருசாகவும் இருப்பார். அங்கே நம்ம பார்த்த Narasimar வந்து சாந்தமாக இருந்தார் பார்த்தீங்களா? இங்கே வந்து அப்படி கிடையாது, உக்கிரமான Narasimar. அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து பார்க்கும்போது மூலவரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஐயர் வந்து அந்த மேலே இருக்கிற அந்த நாமத்தை விலக்கி இவர் நரசிம்மரோட நெற்றி கண்ணை நம்மளுக்கு காட்டுவாங்க தீபாரத்தனை காட்டுற நேரத்தில். அது ஒரு அற்புதமாக இருக்குங்க. அங்கே இங்கே இருக்கிற நரசிம்மரை வந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை தீரும், அப்புறம் கடன் பிரச்சனை தீரும், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமண தடையெல்லாம் நீங்கும் அப்படின்றது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கைங்க. ஜபாலி மகரிஷியோட தவத்தால் வேண்டுதலால் நம்மளும் வந்து நரசிம்மரை, உக்கிர நரசிம்மரை இந்த மாதிரி பார்க்க முடியுதுங்க. ஒரு சில கல்வெட்டுகள்லாம் வந்து லக்ஷ்மி மூல இது மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து செஞ்சிருக்கு. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நன்கொடைகளை தான் வந்து குறிப்பிடுறதா சொல்லியிருக்காங்க. சென்னை தேனி ஹைவேஸ்லேயே இருக்கிறதுனால Singaperumal கோயில் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா இந்த நெற்றிக்கண் நரசிம்மரை நீங்களும் தரிசனம் பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வீடுங்களுக்கு நடுவில் இருக்கிறதுனால அது சில பேருக்கு கோயிலானே டவுட்டாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரங்கநாதர் படுத்துட்ருப்பார். நான் உள்ளே என்ட்ராகும் போதே சொன்னேன் உங்களுக்கு, அந்த ரங்கநாதரையும் தரிசிக்க மறந்துடாதீங்க. இதே மாதிரி பழமையான கோயில் வீடியோஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் கூட பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, bye.